Welcome to Tamil hidden mystery. இப்போதெல்லாம் ஒரு விஷயத்தை உண்மைதானா என சோதனை செய்து அறிவது மிகவும் எளிய விஷயமாகிவிட்டது. மேலும் இணையம் போன்ற பல வசதிகள் இருப்பதால் மக்களே உண்மையை எளிதாக கண்டறிய முடிகிறது. ஆனால் பல காலங்களுக்கு முன்பு இவ்வளவு வசதி வாய்ந்த தகவல் தொழில்நுட்பம் கிடையாது. அப்போதெல்லாம் வாய்வழி செய்தியாகத்தான் செய்திகள் பரவி வந்தன. எனவே அங்கே வதந்திகள் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. பல செய்திகளை மக்கள் வதந்தி என்றே தெரியாமல் இறுதி வரை நம்பி வந்துள்ளனர். இது சாதாரண புரளி என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனெனில் சில புரளிகள் வரலாற்று ஆராய்ச்சியாளர்களையே வியப்பில் ஆழ்த்துகின்றன. அப்படியான பத்து வதந்திகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். படகோனிய நரக்கர்கள். ஆயிரத்தி ஐநூத்தி இருபதுகளில் தென் அமெரிக்காவில் உள்ள படகோனியாவில் உள்ள பழங்குடியினரின் கதை ஒன்று வரலாற்று ஆய்வாளர்களால் இருநூறு வருடங்களாக உண்மை என பரப்பப்பட்டு வந்தது. அந்த கதைப்படி பன்னெண்டு அடி உயரம் கொண்ட ராட்சதர்கள் வாழ்ந்து வந்ததாக கூறப்பட்டது. இந்த கதை பல காலமாக உண்மை என நம்பப்பட்டு வந்தது. கொம்மடோர் ஜான் பைரன் என்னும் மரீனர் ஹெச் எம் எஸ் என்னும் கப்பலில் உலகை சுற்றி வந்தார். அவர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு லண்டனுக்கு திரும்பினார். அந்த கதைகளை ஆராய்ச்சி செய்து புரளி என்று கண்டறிந்த அவர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு மே ஒன்பது அன்று ஜென்டில்மேன் என்னும் இதழில் அந்த கதை புரளி என்று வெளியிட்டார். அதன் பிறகு இந்த செய்தி பல பத்திரிகைகள் மற்றும் செய்தித்தாள்களில் வெளியானது. இதில் ஒரு பழங்குடியின மக்கள் குழு ஒன்பது அடி உயரமுள்ள ராட்சத மனிதர்கள் குறித்த கதைகளையும் கூறினர். பிறகு இந்த விஷயம் அதிக சர்ச்சைக்குள்ளானது. இறுதியாக ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு ஜான் பைரனின் முழு பயணக் கட்டுரை வெளியானது. அதில் பைரன் கூறும்போது தான் அதிகபட்சம் உயரமுள்ள மனிதனை பார்த்ததாகவும் அவருடைய உயரம் மொத்தமே ஆறு அடி ஆறு அங்குலம்தான் இருந்தது எனவும் அவர் கூறியுள்ளார். உண்மையில் இது அதிகப்படியான உயரம்தான் என்றாலும் வதந்திகளில் குறிப்பிட்ட அளவுக்கு பெரிய அளவில்லை. சூரிய கவசம். அந்த கால அறிவியல் புனைகதைகளின் மீதான மோகம் ஒரு வினோதமான கதையை உருவாக்கியது. ஜோனதன் என்பவர் டெரிட்டோரியல் என்டர்பிரைசஸ் என்னும் செய்தித்தாள் நிறுவனத்தை தோற்றுவித்தவர். இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு வித்தியாசமான கதையை கூறினார். ஜோனதன் பாலைவன வெப்பத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தன்னிடம் ஒரு வழி இருப்பதாக கூறினார். அதற்கு தன்னிடம் ஒரு சூரிய கவசம் இருப்பதாக கூறினார். மேலும் அவர் தனது சூரிய கவசத்தை அணிந்து கொண்டு வெர்ஜீனியா நகரத்திலிருந்து டெத் வேலி நகரத்திற்கு கால்நடையாக புறப்பட்டார். அந்த கவசம் கடற்பாசியால் ஆனதாக கூறப்படுகிறது. அதில் இருந்த ஒரு கலவை அவருடைய உடலை குளிர்நிலையில் வைத்திருந்ததாம். ஒரு நாள் கழித்து அதிர்ச்சி தரும் விதமாக ஜோனத்தன் உறைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். அவரது மூக்கிலிருந்து ஒரு அடி நீளம் உள்ள பனிக்கட்டி ஒன்று தொங்கியது. உலகெங்கிலும் உள்ள செய்தித்தாள்கள் ஜோனத்தனின் சூரிய கவச கதையை வெளியிட்டன. ஆனால் அது அவரது சகாவான டாண்டி குயிலின் வேலை என்று பிறகு நிரூபிக்கப்பட்டது. ஃபர்மோசாலின் பூர்வீகம். பெரும்பாலான ஐரோப்பியர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டு